கற்ற கலை, எனது வீரம், எனது திறமை அனைத்தும் ஏன் என்னை விட்டு பிரிகிறது? இதன் காரணம் என்ன பகவான் பரசுராமரே?
அங்கதேசத்து அரசே, பகவான் பரசுராமர் உதிர்த்த வார்த்தைகளை சிந்தித்துப் பார்.
செல் கர்ணா, உனது வாழ்வில் ஒரு காலகட்டம் நெருங்கும். அதுவே உனது வாழ்வில் மிக பெரும் சோதனைக்கான சமயமாகும். அச்சமயத்தில் நீ கற்ற வித்தையை அடியோடு மறப்பாய். படித்த பாடங்கள் அனைத்தும் உனக்கு பலனளிக்காமல் போகும்.
எந்த ஒரு வித்யை அநீதியின் வழியில் பிராப்தத்தை அடைகிறதோ அந்த வித்யை சங்கடமான நேரத்தில் கைவிடுகிறது. இது பகவான் பரசுராமரின் சாபமல்ல அங்கதேச அரசே, இறைவனால் வகுக்கப்பட்ட நியதி.
ஆனால் விருப்பம் கொண்டு அவ்வித்யையை நான் அரும்பாடுபட்டு கற்றது உண்மை வாசுதேவரே. அவ்வாறிருக்க ஏன் வித்யையை மறக்கும் நிலை கொண்டேன்?
அந்த வித்யையை கற்க முயன்றதன் காரணம் என்ன அங்கதேசத்தரசே? நீ உண்மையில் வித்யையின் மகத்துவம் அறிவாயா? அகிலத்திற்கு நன்மையை உருவாக்குகின்ற